Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கண்ணன்.
சார், நேற்று sensex வந்து 728 புள்ளிகள் சரிந்து 77,288ல முடிஞ்சிருக்கு சார். நிஃப்டி வந்து 181 புள்ளிகள் சரிந்து 23,486ல முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு எக்ஸ்பைரி டேட்னு வேற நீங்க இந்த வாரம் ஃபுல்லா சொல்லிட்டே இருந்தீங்க. இன்னைக்கு வாலட்டைல் வந்து அதிகமா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு முதலீட்டாளர்களுக்கு எப்படி இருக்கும் சார் ட்ரேடிங்?
அதாவது முதலீட்டாளர்கள் இந்த நிகழ்ச்சியை கவனித்து முதல்ல இருந்தே கொஞ்சம் ஷார்ப்பாக கேட்டிருந்தாங்கன்னா, இது நம்ம முதல்ல இருந்தே ஒரு ரிலீஃப் ரேலி அப்படின்றதான் சந்தையில் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தோம். ஸோ கடந்த 2 நாட்களாக நீங்கள் கவனித்தீங்கன்னா நிஃப்டியோட ஹை வந்து 869, அப்புறம் 736, இதுதான் நிஃப்டியோட ஹைஸ் கடந்த 2 நாளைக்கு. அதே போல் நிஃப்டியோட லோஸ், அதாவது இந்த டெய்லி லோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 651, I mean 601, அப்புறம் 451. ஸோ இந்த கடந்த 2 நாட்களுடைய ட்ரேடிங் வைத்து பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிகிறது, அந்த ஹைஸ் வந்து குறையிறது, லோஸும் அதே வண்ணமாக குறைந்தால் expectation is that the market is changing direction back. அந்த மறுபடியும் குறைந்த வண்ணமாக செல்லுகின்ற ஒரு திசையை நோக்கி சந்தை திரும்புகிறது என்றது ஒரு எடுத்துக்காட்டு அந்த லெவல்ஸ்ல இருந்து நமக்கு தெரியுது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமாக. இரண்டாவது, மறுபடியும் நேற்றைய தினம் வந்து அந்த 700 புள்ளிகள், அதாவது 23,700 புள்ளிகள் என்ற ரெசிஸ்டன்ஸை தாண்ட முடியாமல் ரொம்ப ரேப்பிடா அந்த Profit டேக்கிங் வந்து ரொம்ப வேகமாக சந்தையில் வர்த்தகத்தின் நடுவில் நடந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நம்ம பார்த்தோம். அதனால்தான் மிகவும் வேகமாக அந்த 23,451, 451, 23,451 புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கை தொட்டு மறுபடியும் பவுன்ஸ் ஆகி க்ளோஸ் ஆன ஒரு நிகழ்வையும் பார்த்தோம். ஸோ இன்றைய தினம் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது குறிப்பாக இருக்கக்கூடிய இந்த 2 லெவல்ஸ். ஒன்று, 23,451 என்ற இலக்கை விட்டு சந்தை இன்னும் ஒரு இறக்கத்தை சந்திக்குமானால் தென் கன்ஃபர்மேஷன் that move, அதாவது இது கீழ் நோக்கி செல்லுகின்ற ஒரு பாதைக்கான வழி வகுக்கிறது என்றதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது கன்ஃபர்மேஷன் எப்படி தெரிகிறது, 23,736 என்ற ஹையை விட சந்தை இன்றைய தினம் செல்லவில்லை என்றால் இரண்டாவது கன்ஃபர்மேஷன். ஸோ இந்த 2 இலக்கையும் ரொம்ப ஷார்ப்பாக நம்ம வைத்து கவனிக்க வேண்டிய ஒரு ரொம்ப முக்கியமான லெவல்ஸாக அமையும். தற்போதைய நிலைமைக்கு ரேஞ்ச் வந்து 23,700 என்ற ரெசிஸ்டன்ஸும் 23,400 என்ற சப்போர்ட்டுக்குள்ளார தான் சந்தை இன்றைய வர்த்தகத்தில் துவங்க இருந்தாலுமே கூட அந்த 23,400 23,400 புள்ளிகள் இலக்கை வந்து அதன் கீழாக குறைவாக சந்தை சென்று விட்டால், நிஃப்டி இண்டெக்ஸ் சென்று விட்டால் 354, அதுக்கு அடுத்தது 270, அந்த மாதிரி ஒரு இலக்கை தொடுகின்ற வாய்ப்பும் நம் சந்தைக்கு இன்னைக்கு இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு ஸோ எக்ஸ்பெக்டேஷன் வந்து கொஞ்சம் Profit டேக்கிங் கண்டினியூ ஆகலாம். அதே சமயத்தில் கொஞ்சம் மார்க்கெட்டை விட்டு அந்த பங்குகளை விட்டு கொஞ்சம் விலகி இருக்கிற லாபத்தை நம்ம வெளியேற்றலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல சந்தையில் ஒரு சென்டிமெண்ட் இருக்கிறதாகவும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா the lows are getting lower, the highs are also getting lower. அதே சமயத்தில் நம்ம இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ஸோடைய நிகழ்வுகள் ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது நேற்றைய தினம் திடீரென்று Trump வந்து ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை சொன்னார். ஆஸ் யூஸ்வல் அவருக்கு தினசரி வந்து ஏதோ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டே இருக்கணும்னு தோன்றுது. ஸோ நேற்றைய தினம் அவர் திடீர்னு அனௌன்ஸ் பண்ண போகிறாரு, ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு முன்பதாக ஒரு Tariff அனௌன்ஸ்மெண்ட் வரும், எதிர்பார்க்க கூடும் அப்படின்றத ஒரு ஒயிட் ஹவுஸ் பிரீஃபிங்ல சொன்னாங்க. நேற்றைய தினம் வர்த்தகத்தின் நடுவிலே அவர் திடீரென்று ஒரு புதிய Tariff எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் சைன் பண்ணி அமெரிக்கா நாட்டுக்குள் வருகின்ற இம்போர்ட்டட் கார்ஸ், அமெரிக்கா நாட்டுக்குள் வருகின்ற இம்போர்ட்டட் கார்ஸ் மீது 25% அடிஷ்னல் டேரிஃபை போடுவதாக அவர் கூறியிருந்தார். ஸோ இது வந்து நேற்றைய தினம் கூறினது. இது சொன்ன உடனே டவ் ஜோன்ஸ், அதாவது யூஎஸ் மார்க்கெட்டுடைய டவ் ஜோன்ஸ் வந்து ஒரு 200 புள்ளிகள் சரிவை சந்தித்தது. நேற்றைய தினம் முடிவில், வர்த்தகத்தின் முடிவில் கூட அது சரிவோட மிகவும் ஒரு பெரிய அளவில் சரிவோடு தான் அந்த சந்தை முடிந்த வண்ணமாக நம்ம பார்த்தோம். இதன் பிரதிபலிப்பாக இந்த கன்ஃபியூஷன், அதாவது இந்த அன்சர்டனிட்டி ஓவர் Tariffs கன்ஃபியூஷன்னால இன்றைக்கு காலை நீங்கள் ஆசிய சந்தைகள் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சரிவோடு தான், ஒரு பெரிய அளவு சரிவோடு தான் சந்தையின் துவக்கத்தில் வர்த்தகம் நடந்து கொண்டே வருகிறது. ஜப்பானாக இருந்தாலும் சரி, ஹாங்காங்காக இருந்தாலும் சரி, மற்ற பல சந்தைகளாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு சரிவை சார்ந்துதான் சந்தையின் வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்படி ஒரு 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 சென்டிமெண்ட் நடக்கக்கூடிய, ஒரு ஓவர் ஹேங்கிங் சென்டிமெண்ட் இருக்கக்கூடிய ஒரு சந்தைக்குள் நாம் வர்த்தகம் செய்யும்போது இன்றையோட எதிர்பார்ப்பு வந்து கொஞ்சம் expectation of increase volatility. Karthik உங்களால் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்னைக்கு எக்ஸ்பைரி டே, பொதுவாக எக்ஸ்பைரி நாள் எஃப்என்டோ எக்ஸ்பைரி கான்ட்ராக்ட் அன்னைக்கு மிகவும் ஹையர் லெவல்ஸ் ஆஃப் வாலட்டிலிட்டி வந்து நம்ம பொதுவாக கவனிக்க கவனித்து தான் வந்து கொண்டிருக்கிறோம். ஸோ அதே போல இந்த மாதிரி ஒரு
சார், ஏன் அன்னைக்கு மட்டும் அதிக வாலட்டைல் இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க?
இல்லை, அன்னைக்கு மட்டும் இல்லை, அன்னைக்கு மட்டும் நீங்க எடுத்து பாருங்க, இது வந்து வரலாறு. என்னைக்கு எந்த ஊர்ல எந்த நாட்டுல ஒரு F&O contract expire ஆனாலும் அன்னைக்கு வாலட்டிலிட்டி வந்து ரொம்ப ஹையா இருக்கும். எதுக்காக வாலட்டிலிட்டினா சந்தை செல்லுகின்ற அந்த லெவல் பொறுத்து. நான் எப்பவுமே சொல்றேன்ல, சந்தையில வந்து போர் தான் நடக்கும். So there are buyers and there are sellers. So இந்த பயர்ஸ் செல்லர்ஸாக மாறுறதும், செல்லர்ஸ் பயர்ஸாக மாறுறதும், எடுத்திருக்கிற பொசிஷன் வந்து அது ஸ்டாப் லாஸ் ட்ரிகர் ஆகுதோ, Profit புக் பண்ணி வெளியேறுவதோ, இல்லை லாஸை ஏற்றுக்கொண்டு வெளியேற்றுவதோ, இல்லை அடுத்த மாதத்துக்கான கான்ட்ராக்ட் இந்த மாதத்தோட கான்ட்ராக்ட் விட்டு விட்டு அடுத்த மாதத்தோடைய கான்ட்ராக்டுக்கு நம்ம செல்லுகின்ற அந்த ஒரு டிரான்சிஷன், இது எல்லாம் சார்ந்து தான் அந்த எக்ஸ்பைரி அன்னைக்கு பொதுவாகவே வாலட்டிலிட்டி இருக்கும். இது நம்ம நாட்டு சந்தைக்கு மட்டும் உள்ள ஒரு ஸ்பெஷாலிட்டி கிடையாது. உலகத்துல எந்த நாட்டிலையும் எக்ஸ்பைரி அன்றைக்கு இப்படிதான் இருக்கும். இன்ஃபேக்ட் யூஎஸ்ல நீங்க நாளைய தினம் அப்படின்னு வெள்ளிக்கிழமைன்றதான் அவங்களுக்கு எக்ஸ்பைரி. அவங்களோட ட்ரிபிள் விச்சிங் டே அப்படின்னு சொல்றோம். அது வந்து ரொம்ப குரூஷியலான ஒரு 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 வார்த்தை, ஒரு டெர்மினாலஜி. அதாவது ஆப்ஷன்ஸ் மற்றும் ஃபியூச்சர்ஸ் மற்றும் ஒரு மூன்று விதமான ஃபியூச்சர்ஸ் கான்ட்ராக்ட் வந்து எக்ஸ்பயர் ஆகக்கூடிய ஒரு நாள், இதுதான் ட்ரிபிள் விச்சிங் டே அப்படின்னு சொல்றோம். ஸோ இது வந்து இன்னும், ஸோ இது எதுக்கு அந்த ட்ரிபிள் விச்சிங் டே அப்படின்னு சொல்றாங்கன்னா, ரொம்ப ஹைட்டன்டு வாலட்டிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு நாளாக இது வந்து வருஷத்தின் போக்கில் ஒவ்வொரு இந்த மாதிரி ஒரு டெர்மினாலஜி வந்து கொடுத்து அந்த எக்ஸ்பைரி டேட் நீங்க வச்சுக்கணும். ஸோ அதே போல நம்ம சந்தைக்கும் அந்த வாலட்டிலிட்டி இருக்கும். திடீர்னு ஒரு ஏற்றத்தை வரும், திடீர்னு ஒரு தாழ்வை சந்திக்கும். ஸோ இது எல்லாம் நடுவில் இந்த டாரிஃபோடைய ப்ரெஷர், அன்சர்டனிட்டி ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு ரொம்ப தூரம் கிடையாது. இன்றைக்கு நாளைக்கு தான் இந்த மாதத்துடைய கடைசி வர்த்தக நாட்கள். திங்கள் அன்று என்எஸ்சி லிஸ்ட் பிரகாரம் ரம்ஜான் பண்டிகைக்கான விடுமுறை. ஸோ நம்ம அடுத்த மாதம் we start on Tuesday, அதாவது ஏப்ரல் 1ன்றது செவ்வாய் என்று ஆரம்பிக்கிறது. ஏப்ரல் 2ஆம் தேதி ட்ரம்ப்போடைய டாரிஃப் கொஞ்சம் டிஸ்கவுண்டட் டாரிஃபா, எப்படிப்பட்ட டாரிஃபா, இந்த கன்ஃபியூஷன் வேறு இருக்கிறது. ஸோ இதெல்லாம் சார்ந்து பார்க்கும்போது I think இன்றைக்கும் நாளைக்கும் மிகவும் கவனித்து கவனமாக அந்த வர்த்தகம் செய்ய வேண்டும். அந்த லெவல்ஸை குறித்து உள்ள அந்த ஷார்ப்னஸ் வந்து மனதில் கருதி வர்த்தகத்துக்குள்ளார செல்ல வேண்டும் என்றது அந்த எதிர்பார்ப்போடு தான் செய்ய வேண்டும், வர்த்தகத்துக்குள்ளார பயணிக்க வேண்டும் என்பதையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். கார்த்திக்,
சார், இப்போ Trump வந்து 25% ஆட்டோ கார்ஸ்க்கு வந்து Tariff போட்டிருக்காருன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, இம்போர்ட்டட் கார்ஸ்க்கு. இப்போ இன்னைக்கு ஆட்டோமொபைல் செக்டர்ஸ் நம்ம இந்திய மார்க்கெட்ல ஏதாவது சந்தையை சந்திக்குமா சார்?
நம்ம பெரிய அளவில் யூஎஸ்க்கு என்னத்தை எக்ஸ்போர்ட் பண்றோம்? ஆட்டோ செக்டர்ல ஒன்றும் பெரிய அளவு எக்ஸ்போர்ட் இல்லையே. ஸோ
ஆட்டோமொபைல் காம்போனன்ட்ஸ் நம்ம அதிகமாக கொடுக்குறோம்ல சார், இல்லையா?
காம்பனன்ட்ஸ் கொடுக்குறோம், பட் அவங்க காம்பனண்ட் வேற, கார்ஸ் வேற. ஸோ கார்ஸ்ன்றது ஃபினிஷ்ட் கார்ஸ், அதோட சார்ந்த பார்ட்ஸ் கிடையாது. ஸோ ஆட்டோமேட்டிக்லி ஃபினிஷ் கார்ஸ்னா biggest importer I think mostly are Japan and German cars, European cars. So அஃப்கோர்ஸ் இவங்க தான், அதாவது அமெரிக்கா நாட்டை விட்டு அந்த பிக் த்ரீ ஆட்டோ மேனுஃபேக்சரர்ஸை விட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the பெரிய அளவில் கூடிய ஆட்டோ மேனுஃபேக்சரர்ஸ் வந்து யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்டோ மேனுஃபேக்சரர்ஸ் வந்து யூரோப்பில் இருக்காங்க, அதாவது யூரோப்பியன் யூனியன்ல இருக்காங்க. அது பிரான்ஸாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும். அதை தவிர்த்து அஃப்கோர்ஸ் சைனா நமக்கு ஆல்ரெடி தெரியும். அதை தவிர்த்து ஜப்பான் பெரிய அளவில் நீங்கள் ஹோண்டா, டொயோட்டா இந்த மாதிரி கார்ஸ் வந்து மிகவும் நிசான் எக்ஸெட்ரா இந்த மாதிரி கார்ஸ் வந்து பெரிய அளவில் யூஎஸ்ல நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வையும் பார்த்துருக்கோம். ஸோ ப்ரைமர்லி ஃபினிஷ் கார்ஸ்க்கு மேலே தான் அந்த 25% Tariff ஃபார் இம்போர்ட்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. அஃப்கோர்ஸ் நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டி நம்ம செலுத்தும் போது அது பெரிய அளவில் ஒரு பாதிப்பு நமக்கு ஷேக்கப் ஆகாது. பட் டேரிஃப்ன்றது நான் எப்பவுமே சொல்ற, எப்பவுமே அடிக்கடி கூறுகின்ற ஒரு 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 வார்த்தை அப்படின்றது அதோட அர்த்தம் எடுத்து பார்த்தீங்கன்னா அது போர்ன்றது தான் அதோட மறுபக்கமாக இருக்கும். ஸோ எனி டேரிஃப், அது குட் ஆர் பேட் டேரிஃப் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி அது நமக்கு டைரக்டா இம்பேக்ட் இருக்கிறதோ இல்லை நம்மளை சார்ந்த நாடுகளுக்கு ஒரு இம்பேக்ட் இருக்கிறதோ, ஒரு அச்சத்தை சந்தைக்குள்ளாக கொண்டு வருகின்ற ஒரு வார்த்தை. It adds to the uncertainty. அதாவது ஒரு தெளிவில்லாமல் இருக்கக்கூடிய அந்த நிலைமைக்கு இன்னும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அச்சத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக அமைகிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் டெஃபினட்டாக நம்ம சந்தைக்கு இருக்கும்.
எஃப்ஐஐயோட செல்லிங் பேட்டர்ன் எப்படி இருக்கு sir? Buying pattern sir.
FII வந்து பையிங் பேட்டர்ன் தான். பட் நேற்றைய தினம் கடந்த 5 நாளுடைய மிகவும் குறைவாக கேஷ் செக்மெண்ட்ல வாங்கின ஒரு நிகழ்வை நம்ம பார்த்திருக்கிறோம். 2000 லிட்டில் ஓவர் 2000 2400 2500 கோடிகள் கேஷ் செக்மெண்ட்ல வாங்கி, அதே வண்ணமாக டிஐஐஸ் வந்து நேற்றைய தினம் ஒரு 700 crores, 700 கோடி ரூபாய்க்கு நெட் செல்லராக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வையும் பார்த்தோம். So that is the action. So இது வரைக்கும் 3000, 5000, 6000, 3000, 7000 அப்படின்னு வாங்கியிருந்த எஃப்ஐஎஸ் வந்து நேற்றைய தினம் 2600, around 2600, 2500 crores net buyers இருந்திருக்காங்க. ஸோ இது லோவஸ்ட். கடந்த 5 நாட்களில் நேற்றைய தினம் மிகவும் குறைவாக நெட் பையராக இருந்த ஒரு நாள் எஃப்ஐஎஸ்க்காக. அதே போல் டிஐஎஸ்க்கு வந்து about 690, 700 crores, 700 கோடிக்கான நெட் செல்லர்ஸாக இருக்காங்க. So this is their current status.
Sir, இப்போ வழக்கமாக நம்ம crudeoil, commodities, gold, silver பற்றி எல்லாம் நம்ம வந்து சொல்றது வழக்கமானது. இப்போ அதோட ஸ்டேட்டஸ்லாம் எப்படி இருக்கு sir?
Gold continues remain strong. ஏன்னா அன்சர்டனிட்டி சந்தையில் வந்து இருக்க கூடுகின்ற அந்த ஹைட்டன் லெவல்ஸ் ஆஃப் அன்சர்டனிட்டி இருக்கும்போது டெஃபினட்டாக தங்கத்தின் விலை வந்து இன்னும் ஹையாக தான் இருக்கிறது. ஸோ தற்போதைய நிலைமைக்கு 3020, 3024, 23 ஒரு அவுன்ஸுக்கான விலையில் தற்போதைய வர்த்தகம் நடந்து வருகிறது. So that's in the US markets, dollar per ounce. So அப்படி it's still very strong. So That is definitely there. அதே போல் கச்சா எண்ணெய் அப்படின்ற பார்க்க போனால் நேற்றைய தினம் வர்த்தகத்தில் நம்ம MCX அப்படின்னு பார்த்தா கூட கச்சா எண்ணெயுடைய விலை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்து அது விலை ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வு ட்ரேடிங் டைம்ல பார்த்தோம். நேச்சுரல் கேஸ் அந்த லெவலுக்கு, அந்த trading level which is close to about 5,900 to 6,000, இது கச்சா எண்ணெய் விலை ரூபாய் ஒரு லாட்டுக்கு நம்ம ட்ரேட் பண்ணுறதை நம்ம பார்த்தோம். அதே போல் தோ இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ஸில் கூட ஒரு $70-72 ஒரு பீப்பாக்கு கச்சா எண்ணெய் விலை ஒரு ஸ்மால் லெவல் ஏற்றத்தை சந்தித்திருக்கிறது என்றதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் natural gas is currently trading at about $3.9 to $4 per MMBTU. So நம்ம இதுக்கு டிரான்ஸ்லேட் பண்ண போகும்போனால் that is about 350, 360 rupees. So அதுவும் ரொம்ப ஹைட்டண்டாக இல்லைனாலும் பட் அந்த ரேஞ்சுக்குள்ளார தற்போதைய நிலைமைக்கு ட்ரேட் ஆகி கொண்டிருக்கிறது. Of course natural gas and crude are already on the April contract. So அந்த அவங்களோட எக்ஸ்பைரி முடிஞ்சு ஆல்ரெடி ஏப்ரல் கான்ட்ராக்ட்ல இருக்கிறது. ஸோ அந்த ஹைட் அண்ட் வாலட்டிலிட்டினால் ஒரு 3 நாட்களுக்கு முன்பதாகவே முடிந்த வண்ணமாக இருக்க முடியினால் இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோல் ட்ரேடிங்ல தான் அங்கே நடந்துட்டு இருக்கு.
சார், டெய்லி வந்து நம்ம கவனிக்க வேண்டிய பங்குகள் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க சார்.
ஆமாம்,
இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் என்ன sir?
Okay, high delivery trades, அதாவது பெரிய அளவில் டெலிவரி ட்ரேட்ஸ் ஹையராக இருக்கும்போது அது வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம் நோக்கத்தை திருப்புகின்றது. ஸோ அந்த வண்ணமாக இது எல்லாமே சந்தையிலிருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய டேட்டா. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் நம்ம கவனிக்க வேண்டிய பங்குகள் HDFC bank, Glenmark pharmaceuticals, Sun Pharma, Reliance, Axis bank. இதில் எல்லாமே மிக அதிகமாக ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் நேற்றைய தினம் நடந்து முடிந்திருக்கிறது. ஸோ இது வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் லாங் பில்டப், இது வந்து F&Oலேருந்து நம்ம எடுக்கிறோம். ரிமெம்பர் இன்னைக்கு எக்ஸ்பைரி டே. ஸோ அங்கே இருக்கக்கூடிய நேற்றைய தினம் லாங் பில்டப்னா இந்த இம்பேக்ட் வந்து டெஃபினட்டாக சந்தைக்கும் இந்த குறிப்பிட்ட பங்குகளுக்கும் இன்றைய தினம் தொடர்ச்சியாக இருக்கக்கூடும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இது வந்து F&O data exchange ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லேருந்து நம்ம எடுக்கிறோம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் லாங் பில்டப் F&Oலேருந்து கேஷுக்கான இம்பேக்ட் அப்படின்னு பார்க்க போனால் NCC, Ashok Leyland, TVS motor, CG power, Trent, இப்படி இந்த நாலஞ்சு பங்குகளை மனதில் கருத வேண்டும். அதே போல் short build up, so short positions வந்து F&O செக்மெண்ட்ல பில்ட் ஆகக்கூடிய ஒரு சில பங்குகள் எக்ஸ்சேஞ்ச் டேட்டாலேருந்து நம்ம எடுக்கிறோம். ஸோ டெஃபினட்டாக கேஷ் செக்மெண்ட்ல இது இம்பாக்ட் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பங்குகள் BHEL, Delhivery அப்படின்னு ஒரு பங்கு இருக்குது, NHPC, CDSL. இது நான் கடந்த 3-4 நாட்களாக உங்களுக்கு சொல்லிட்டே வரேன். CDSL, BSE இந்த மாதிரி பங்குகள், MCX சில நாட்கள் வந்து ஷார்ட் பில்டப்ல இருக்கு.
நெகட்டிவ் பொசிஷன்ஸ் பில்ட் ஆகுகின்ற ஒரு தருணத்தை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்து சிறப்பாக இருக்காது அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பும் மக்கள் மனதில் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு பில்டப் ஆகுது என்ற கேள்வியும் நான் நம் மத்தியில் நம்ம எழுப்பியிருப்போம் ஆல்ரெடி. ஸோ அந்த சிடிஎஸ்எல் மறுபடியும் இன்னைக்கு ஷார்ட் பில்டப்ல வந்திருக்கு. எம்சிஎக்ஸும் அதே போல வந்திருக்கு. ஸோ இது இந்த சைடு எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவ் ப்ரெஷர் இருக்கக்கூடிய பங்குகளாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கார்த்திக், அஃப்கோர்ஸ் நேற்றைய தினம் நான் சொல்ல மறந்த ஒரு விஷயம் அப்படின்ற பார்க்க போனால், நேற்றைய தினம் அனைத்து செக்டரல் இண்டிசஸ், அதாவது செக்டரல் இண்டிசஸ் அனைத்துமே நெகட்டிவாக தான் சந்தையின் முடிவில், வர்த்தகத்தின் முடிவில் இருந்தது, சரிவோடு தான் இருந்தது. எக்ஸப்ட் கேபிட்டல் குட்ஸ் ஒரு 0.5% ஏற்றத்தோட நேற்றைய தினம் வர்த்தகம் முடிந்தது. இது ஏனென்றால் முக்கியமாக எல்என்டி அப்படின்ற லார்சன் அண்ட் டியூப்ரோ அப்படின்ற கம்பெனி வந்து நேற்று அல்ட்ரா மெகா சைஸ் ஆர்டர் அவங்களுடைய எக்ஸிகியூஷன் கேப்பபிலிட்டிக்கான ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அவங்க வந்து கட்டார் அப்படின்ற நாட்டுடைய ஒரு ஹைட்ரோ கார்பன் ஃபெசிலிட்டி, ரொம்ப பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு ஹைட்ரோ கார்பன் ஃபெசிலிட்டிக்கான கான்ட்ராக்ட் வந்து எல்என்டிக்கு நேற்றைய தினம் எல்என்டி சார்பாக நேற்றைய தினம் பெற்ற அந்த செய்தியை நாம் கவனிக்க வேண்டியது. இதே போன்ற நம்ம நாட்டுடைய இன்ஜினியரிங் கேப்பபிலிட்டி மற்ற பல நாடுகளிலேயும் மிகவும் திறமையாக செயல்படுத்துகின்ற L&T I think for the first time இந்த சைஸ் ஆஃப் கான்ட்ராக்ட் வந்து இவ்வளோ பெருசாக இந்த அளவில் இருக்கக்கூடிய ஒரு கான்ட்ராக்ட் சைஸ் வந்து நம்ம நாட்டுடைய பெருமைக்காக I think L&T has actually won that in Qatar. So அது வந்து அந்த குறிப்பிட்ட பங்குக்கு வந்து அது ஃபேவரபுளாக இருக்கும். ஏன்னா this is fundamental news இல்லையா? இவ்வளோ பெரிய ஆர்டர் கிடைக்கும்போது டெஃபினட்டாக அந்த கம்பெனியோட லாபம் அதே போன்ற செயல்பாடு வந்து சிறப்பாக இருக்கிறதுன்ற ஒரு எடுத்துக்காட்டாக நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். So this is also very important development நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் இன்றைய வர்த்தகத்துக்குள்ளார செல்ல இருக்கும்போது.
சார், நம்ம டெய்லியும் ஒரு நாள் ஒரு வார்த்தை அப்படிங்கிற செக்மெண்ட்ல பேசிட்டு இருக்கோம் சார்.
ஆமாம்,
புல் மார்க்கெட் பேசணும், பியர் மார்க்கெட் பேசணும். இன்னைக்கு லேம் டக் அப்படிங்கிற சில வார்த்தைகள் அது எனக்கே புதுசா இருக்கு சார். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அந்த அனிமலை ஏன் அதுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க மார்க்கெட்டுக்குள்ள, லேம் டக்?
ஆமாம். இல்லை, நாம சொல்ற அந்த தொடர்ல வந்து அந்த அனிமல், அந்த விலங்கோடைய செயல்பாடு, அது எப்படி தன் எதிரியை வந்து கவுண்டர் செய்யறதுன்றதே ஒரு எக்ஸாம்பிளை வைத்து தான் அதன் புல் மார்க்கெட், அது மார்க்கெட் பேசுக்குள்ளான அந்த டைட்டில், அந்த அர்த்தத்தை வந்து நம்ம கூறியிருக்கிறோம். ஸோ புல் பார்த்தோம், பேர் பார்த்தோம். நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு லேம் டக் அப்படின்னு சொல்றது. லேம் என்றால் வேகமாக நடக்க முடியாத ஒரு ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய டக் அப்படின்றது வாத்து. ஸோ நம்ம already so this is the rough real time absolute translation சொல்லலாம். பொதுவாகவே ஒரு வாத்து என்பது மிகவும் ஸ்லோவாக, ரொம்ப ரொம்ப வேகமாக நடக்க முடியாத ஒரு விலங்கு இல்லையா, ஒரு பறவைன்னு கூட சொல்லலாம். Very slow moving animal or bird. இது வந்து அந்த காலுக்கு வந்து ஒரு பாதிப்பு இருந்தால் இந்த ஆல்ரெடி ஸ்லோ மூவிங், அதாவது மிகவும் மிகவும் ஒரு வேகமே இல்லாமல் செல்லுகின்ற இந்த ஒரு டக், இந்த ஒரு வாத்து வந்து தன் காலுக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் இன்னும் ஸ்லோவாகத்தான், மெதுவாகத்தான் அது செல்லும். ஸோ லேம் டக் அப்படின்ற குறிப்பிடுற இது, ஸோ அந்த ஸ்பீடு வந்து ரொம்ப குறைவாக இருக்கும், அது நடக்கவே முடியாது. ஏற்கனவே நடக்கிறது ரொம்ப ஸ்லோ, இன்னும் ஸ்லோவாக தான் இது செல்லும், ஏன்னா அந்த காலுக்குள்ள பிரச்சனை இருக்கு. ஸோ இது வந்து சந்தைக்கு நம்ம எப்படி எடுத்துட்டு போறோம்னா, ஒரு பங்கு இல்லை ஒரு அசெட் இல்லை ஒரு index, whatever it is, ஒரு treasury bond, whatever it is, இது வந்து ஆல்ரெடி ஸ்லோ மூவிங்காக இருக்கிறது. அதாவது அந்த பங்கின் விலை ஏற்றம் வந்து மிகவும் ஸ்லோ. ஒரு நாளைக்கு வந்து 50 காசு, 75 காசு, 1 ரூபா, 2 ரூபா, இந்த
உதாரணத்துக்கு ஏதாவது பங்கு சொல்லலாமா சார்?
கிளாசிபிகேஷன் ஆகிடும் கார்த்திக். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு பங்கு, அதாவது மிகவும் ஸ்லோவாக விலை ஏற்றம் அது இருக்கக்கூடிய ஒரு பங்கை இன்னும் குறைந்த ஸ்பீட், அதாவது இவ்வளோ நாளாக ஒரு நாளைக்கு 50 காசு, 1 ரூபா, 1.5 ரூபா தான் ஏற்றத்தை சந்திருக்கிறது. இந்த ஒரு ஃபேஸ் வரும்போது அது ஏகப்பட்ட காரணிகள் இருக்கலாம். அது சந்தையின் போக்காக இருக்கலாம், இல்லை அது சார்ந்த ஃபண்டமெண்டல் நியூஸாக இருக்கலாம், or could be just no buying interest at all. Buying இன்ட்ரெஸ்டே இல்லாத ஒரு நிகழ்வு நடக்கும்போது அந்த பங்கின் விலை ஏற்றம் இல்லை விலை மாற்றமே மிகவும் குறைந்த வண்ணமாக, அது சராசரி மாற்றத்தை விட இன்னும் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு லெவலுக்கு அந்த விலை மாற்றத்தை நம்ம சந்திக்கும் பொழுது அந்த ஒரு குறிப்பிட்ட பங்கு வந்து லேம் டக் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும். பொதுவாக இந்திய நாட்டு சந்தையில புல்லு பேரோட நிப்பாட்டிக்கிறோம், ஏன்னா அதுக்கு மேலே நமக்கு சொல்றதுக்கான விருப்பமும் இல்லை, அது வந்து பிடிக்கிறதும் இல்லை. பட் விலங்குகள் அப்படின்றது இன்னும் பல விலங்குகளை சந்தை வந்து ஒரு உதாரணமாக எடுத்து பங்குகள் அல்லது அசெட் கிளாஸஸ் அல்லது இண்டிசஸ் வந்து அதுக்கு சார்ந்த அந்த மார்க்கெட் ஸ்பேஸுக்கு சார்ந்த இந்த விலங்கின் பெயரை வெளிநாடுகளில் அது ஒப்பிட்டு பார்க்கிற ஒரு வழக்கம் இன்னும் தொடர்ச்சியாக இருக்கிறது. ஸோ அந்த தொடரில் இன்றைய தினம் நம்ம லேம் டக் என்னது என்பதை பார்த்தோம். ஸோ நீங்கள் சந்தையில பார்த்தீங்கன்னா 4000 பங்குகளுக்கு மேலாக வர்த்தகம் டெய்லி நடந்து வருகிறது. நீங்களே ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா இந்த லேம் டக்ஸ் வந்து நிறைய உங்க கண்ணுக்கே படும். சம்டைம்ஸ் நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகளே இந்த லேம் டக் கிளாசிஃபிகேஷன்ல வரும். ஸோ இது தெரிஞ்சிருக்கிறது ஒரு மேட்டர் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அது வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் இல்லாத எங்கேயாவது ஒரு பத்திரிகையிலையோ எப்படியோ நீங்கள் இது வாசிக்கும்போது இது வந்து உங்கள் மனதில் ஒரு ஞாபகமாக தோன்றும் என்றது நான் நினைக்கிறேன். ஸோ இந்த தினம் நம்ம வர்த்தகம் செய்ய இருக்கிறோம். இந்த வர்த்தகத்துக்குள்ளாக செல்லும்போது லெவல்ஸ் ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் expiry day, so lower highs lower lows நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். கவனமாக கேபிட்டல் ப்ரிசர்வ் பண்ணுற மாதிரி சேஃபாக இன்றைய வர்த்தக தினம் உங்களுக்கு அமைய வேண்டும், லாபம் திகட்ட வேண்டும் என்பதும் உங்களுக்கு ஒரு விஷ் பண்ணி have a happy trading day. Karthik,
Thank you so much sir. Super sir. இன்னைக்கு புதுசா ஒரு விஷயம் லேம் டக் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் கத்துக்கிட்டேன்.
thank you.
இதே மாதிரி நேயர்களுக்கும் அது புதுசா இருக்கும்னு நினைக்கிறேன்.
Okay,
லேம் டக் பங்குகளை வந்து அவங்க ஹோம் ஒர்க் கூட கொடுத்துருக்கீங்க, நீங்களே ஆராய்ந்து பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்க போய் பார்த்து கமெண்ட்ல சொல்லட்டும். Thank you so much sir. நாளை சந்திப்போம் sir.
thank you. Yeah, bye.
Thank you, thank you so much.
மேலும் Nanyam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.